Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான பதினைந்தாம் நாள் கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஆனி மாதத்தில் வளர்பிறையில் சதுர்த்தி விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சதுர்த்தி விரதமானது பயங்கரமான சதுர்த்தி விரதம். இந்த சதுர்த்தி விரதத்தில் விநாயகரை வசியம் செய்ய ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து செய்யணும். விநாயகரை வசியம் செய்யக்கூடிய பரிகாரம் வந்து நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு எல்லா நன்மைகளுமே நடக்கும். ஆக்சுவலி ஒரு முக்கியமான விஷயத்தை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். விநாயகரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. முழுமுதற் கடவுளாக முதன்மை கடவுளாக திகழ்பவர் விநாயகர். ஸோ கடவுள் மேலே பேசிக்காக நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட விநாயகர் மேலே மட்டும் நம்பிக்கை இருக்கும். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் விநாயகரை வணங்கிட்டு தான் வந்து செய்வோம். அப்பேற்பட்ட விநாயகரை நம்மளுடைய வசியத்துக்கு மாறி மாற்றி வைக்கிறதுக்கு நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்கள் வந்து அவருடைய சதுர்த்தி விரத நாளில் பண்ணணும். அந்த வகையில் வளர்பிறையில் வரக்கூடிய நாளைய சதுர்த்தி வந்து ஆணியில் வருது. அதனால் அவரை வசியம் செய்ய இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். அவரை வசியம் செய்ய என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். எப்படி வசியம் செய்யணும் அப்படிங்கிற பரிகாரத்தை வந்து தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, வசியம் செய்யக்கூடிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்பிக்கையோடு இரண்டு அருகம்புள்ள விநாயகர் முன்பு வைத்துவிட்டு நீங்கள் என்ன பேசினாலும் அவருடைய செவிகளில் அது வந்து விழும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இருப்பினும் தீராத பிரச்சனை இருக்கிறது, எதை தொட்டாலும் காரியத்தடை, வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் கூட நடப்பதற்கு அறிகுறியே தென்படவில்லை, எவ்வளவு முயற்சி செய்தாலும் வாழ்க்கை பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்க என்பவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறைப்படி விநாயகரை நாளைய இந்த நாளில் வழிபாடு செய்து பாருங்க. பிறகு யார் சொன்னாலும் இந்த வழிபாட்டை தவறவே விட மாட்டீங்க. நீங்களே மாதந்தோறும் இந்த வழிபாட்டை செய்ய துவங்கி விடுவீங்க. ஆக்சுவலி விநாயகரை வசியம் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இது விநாயகரை வசியம் செய்யக்கூடிய பரிகாரம் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நல்ல வாசம் நிறைந்த பொருட்களுக்கு நல்ல சக்தியை வசிய செய்யக்கூடிய தன்மை ஆல்ரெடி இருக்கும். அந்த வகையில் கிராம்பு பொடி, புனுகு பேஸ்ட்டு இந்த இரண்டு பொருளையும் நீங்கள் விநாயகர் வழிபாட்டில் சேர்த்து கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்குங்க. அதில் புனுகு பேஸ்ட்டை வந்து போட்டு அதில் கிராம்பு பொடியை போட்டு நல்லா கலந்துக்குங்க. கலந்ததுக்கு பின்னாடி ஒரு கலவை உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிளச்ச அந்த கலவையை ஒரு வெத்தலையின் மேலே இந்த பசையை நன்றாக தடவி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு தீக்குச்சி எடுத்து அந்த பசை தடவிய வெற்றிலையின் மேலே உங்களுடைய கோரிக்கையை எழுத வேண்டுங்க. இப்போ உதாரணத்திற்கு திருமண தடை அகல வேண்டும், பிள்ளைகள் படிப்பில் இருக்கக்கூடிய தடை விலக வேண்டும், வருமானத்தில் இருக்கக்கூடிய தடை விலக வேண்டும், இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடையானது விலக வேண்டும் என்று ஒரு வரியில் அந்த இதில் வந்து எழுதிடுங்க. ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் எழுத வேண்டும். கசகசன்னு நாலஞ்செல்லாம் எழுதக்கூடாது. ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு எது தேவையோ மெயினாக அதை எழுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்கிறதோ அது உங்களை விட்டு நீங்க வேண்டும், அந்த தடை விலக வேண்டும் என்று இந்த வெத்தலையில் எழுதி விநாயகருடைய பாதத்தில் வைத்திருங்க. அந்த வெத்தலையின் மேலே இரண்டு அருகம்புல், விநாயகருக்கு இரண்டு அருகம்புல் சூட்டி கற்பூர ஆராத்தியை காண்பித்து வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. விநாயகருக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு பிரசாதம் வைக்க வேண்டும். ஏன்னா விநாயகர் வந்து அழகான சாப்பாட்டு பிரியர். ஆகவே அவருக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பிரசாதம் வைக்கணும். பொரி உருண்டை, வேர்க்கடலை உருண்டை, பேரிச்சம்பழம், கற்கண்டு, வாழைப்பழம் இப்படி ஏதாவது ஒரு பிரசாதம் வைத்து உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. மன உருகி இந்த முறையில் விநாயகருடன் தடைகள் விலக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக் கொண்டால் ஒரே நாளில் உங்களுடைய வேண்டுதல் விநாயகர் செவிகளில் விழு என்பது நம்பிக்கை. அதி அற்புதம் வாய்ந்த தாந்திரிக பரிகாரத்தை அனைவரும் நீங்கள் செய்து பலன் பெற வேண்டும். இந்த சதுர்த்தியில் இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றத்தை நீங்கள் கொஞ்ச நாள்லேயே உணரலாம். வெற்றலை வாடிய பிறகு எடுத்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய குப்பையோடு சேர்த்து விடுங்க. அதாவது வெத்தலை வாடிய பிறகு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பூ குப்பையெல்லாம் எங்கே போடுவீங்களோ அங்கேயே வெத்தலையும் போட்டுடுங்க. ஸோ வெத்தலையில் உங்கள் கோரிக்கை இப்படி எழுதி பிள்ளையார் பாதத்தில் வைங்க. நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ அதை தான் உங்களுக்கு மெயினாக நான் வந்து சொல்ல வரேன். ஸோ நம்பிக்கை இல்லாமல் செய்து பலன் பெற முடியாது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. அதே போல் நாளை ஆணியில் வரக்கூடிய வளர்பிறை சங்கடகர சதுர்த்தி தினம். அதனால் இவற்றை செய்தால் மிகுதியான பலன் இன்னும் பெற முடியும் என்பது ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. எவற்றை செய்தால் மிகுதியான பலன் பெறலாங்கிறதையும் சொல்கிறேன். அந்த சிறப்பையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
தமிழ் மாதங்களில் மூன்றாவதாக வரக்கூடிய மாதம் ஆனி மாதம். பல சிறப்புகளை கொண்ட மாதமாக இந்த ஆனி மாதம் திகழ்கிறது. எனவே இம்மாதத்தில் தெய்வீக விழாக்கள், திருமணங்கள், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அதிகம் நடத்தப்படுகிறது. அப்படியான ஆனி மாதத்தில் ஆனைமுகனாகிய விநாயகர் பெருமானுக்குரிய சிறப்பான தினமாக ஆனி சங்கடகர சதுர்த்தி தினம் வருது. இந்த ஆனி சங்கடகர சதுர்த்தி தினமான நாளை நாள் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்ன என்பதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆனி மாதம் தெய்வ வழிபாடு, விரதங்கள், பூஜைகள் மேற்கொள்வதற்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி வளர்பிறை சதுர்த்தியானது வருது. ஆனியுடைய அமாவாசை தினத்திற்கு பிறகு நான்காவது தினம் திதியாக வரக்கூடிய ஆனி வளர்பிறை சதுர்த்தி வந்து ரொம்ப விசேஷம். விநாயகர் வழிபாடு மற்றும் விரதத்துக்கு மிக சிறந்த தினமாக நாளை ஆனி சதுர்த்தியானது விளங்குது. இந்த தினத்தில் விநாயகர் பெருமானை நீங்கள் அனைவருமே விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்வில் சிறப்பான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனி வளர்பிறை சதுர்த்தி தினமான நாளை நாள் என்ன பண்ணுன்னா, அதிகாலையில் ஃபஸ்ட்டு நீராடணும். அதுக்கப்புறம் காலை முதல் மாலை வரை விநாயகர் பெருமான் நினைவோடு எதுவும் உண்ணாமல் விரதம் வந்து இருக்க வேண்டும். அப்புறம் உணவு சாப்பிட வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கணும். அதுக்கப்புறம் மாலையில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் சன்னதிக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்துக்கு பசும்பால் மற்றும் வாசமிக்க பூக்கள், அபிஷேக பொருட்கள் தந்து ஆராதனை செய்து பூஜையில் கலந்து கொள்ளணும். அப்படிதான் விநாயகரை நாளை நாள் வழிபாடு செய்யணும். வழிபாடு முடித்து ஆலயத்தை எட்டு முறை வலம் வந்து வணங்க வேண்டும். கோயிலில் அனைத்து பூஜை வழிபாடுகள் முடிந்ததும் வீட்டிற்கு வந்து உபவேசத்தை நீங்கள் முடித்து கொள்ள வேண்டும். ஆனி மாத வளர்பிறை சதுர்த்தி தினமான நாளை நாள் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் ஆகாமல் தாமதமாகக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை வாக்கு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். வீடு கட்டுவது, சொத்துக்கள் வாங்குறது போன்ற முயற்சிகளில் தடைகள் நீங்கி வெற்றிகள் உண்டாகும். நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய வழக்குகள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு அதில் சாதகமான தீர்ப்புகள் வர வழிவகை செய்யும். ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசியில் பிறப்பதால் இந்த சதுர்த்தி வந்து விநாயகர் வழிபடுபவர்களுக்கு புதன் கிரக தோஷங்களும் வந்து நீங்கும். ஸோ அதனால் நாளை நாளை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஆக்சுவலி நாளை நாள் சண்டே அதுவுமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி வருது. ஸோ சண்டே அதுமா விநாயகருக்கு உகந்த இந்த சதுர்த்தி வர்றதுனால நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா நீங்கள் வழிபாடு வந்து செய்யக்கூடாது. ஒன்று சாப்பிடுங்க, இல்லை வழிபாடு செய்யுங்க. இல்லை எங்களுக்கு சாப்பிட்றது வந்து ஃபஸ்ட்டு அப்புறம் தான் நெக்ஸ்ட்டுனா வழிபாடு வந்து செய்யாதீங்க.
ஒருவேளை சாப்பிட்றத விட வழிபாடு தான் ஃபஸ்ட் அப்படின்னா வழிபாடு வந்து நாளை நாள் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. நாளை நாள் பரிகாரம் மட்டும் செய்தாலும் சரி, இல்லை இந்த வழிபாடு செய்தாலும் சரி, உங்களோட விருப்பம். எது செய்தாலும் உங்களுக்கு விநாயகருடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ நாளை நாளுடைய சிறப்பு மொத்தமாக இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். நாளை நாளுடைய சிறப்பை மொத்தமாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு நான் என்னெல்லாம் இதில் சொல்லியிருக்கணும் அதெல்லாம் நாளை நாள் அவங்களும் பார்த்து ட்ரை பண்ணட்டும். இதே போல் புதிய தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.